ஒரு வயலில் ஒருத்தர் என்ன பண்ணாராம், வைக்கப்போர் எல்லாம் வச்சுருந்தாராம். அதை வந்து செத்த நேரம் தம்பி இதை பார்த்துக்க, நான் வந்து வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன், போய் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துடுறேன்ப்பா அப்படின்னு சொன்னோன்னே, அதுக்கு உன் பேர் என்ன, நீ எங்கேருந்து வர அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அவன் சொன்னான், என்னோடய பேர் வந்து போர் எரிச்சு பொரி விழுங்கி அப்படின்னு சொன்னான். என்ன அது பேர் வித்தியாசமாக இருக்குது, என்னமோ நீ வளர்ற, எனக்கு ஒன்றுமே புரியல, நான் வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் சாப்பாடெலாம் எடுத்துகிட்டு அவர் என்ன பண்ணாராம், வந்திருக்காரு. வந்து பார்க்கும்போது அந்த வயலில் அவருடைய வைக்கப்போர் என்ன ஆயிடுச்சு, பற்றிக்கிட்டு எரிஞ்சிக்கிட்டு இருந்ததுதான். என்னடா தம்பி உன்னை பார்த்துக்க சொன்னேன் இப்படி எரியுதே அப்படின்னோடனே, இல்லை நான் பக்கத்து கொல்லையில் இந்த சோளப்பொறி இருக்குல்ல அதை பார்த்தேன், அதை எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருந்துச்சு, உங்கள் வைக்கப்போரை கொளுத்தி அதிலேருந்து பொரித்து சாப்பிட்டுட்டு இருந்தேன்.